ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பரப்பாடி பக்கத்தில் பொத்தையடின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர்லேருந்து உங்களுக்கு முப்பது ஏக்கர் வரை கிடைக்கும். முப்பது ஏக்கர் கொஞ்சம் கூடுதல் கூட எடுக்கலாம், தேவைக்கு ஏற்ப. நிலம் வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு முன்பகுதி உள்ளது இடம். விவசாயத்துக்கு ஆங்காங்கே பாறைகள் காணப்படும். ஸோ இது குவாரிக்காக பார்க்கணும்னா பேக் சைடு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பாறைகள் தான் அதிகமாக இருக்குது. இதை குவாரிக்காகவே நான் வந்து இந்த வீடியோவில் நான் கொண்டு வரேன். இல்லை இதில் கொஞ்சம் விவசாயம் பார்த்துட்டு குவாரியும் அமைக்கணும்னாலும் நீங்கள் இதை வாங்கிடலாம். பாறைகள் நிறைய அங்கங்கே இருக்குது. ஸோ அங்கங்கே பாறை இருக்கிறதுனால மற்ற இடங்கள்லையும் மூணு அடி ஆறு அடியில் பாறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில பகுதிகளில் மேல் பகுதியிலே பாறை தெரியுது. குவாரி அமைப்பதற்கு, க்ரஷர் குவாரி அமைப்பதற்கு ஏற்ற ஒரு இடம். பக்கத்தில் வீடுகள் கிடையாது. அதனால உங்களுக்கு குவாரி ஒன்று அமைக்கணும்னா மினிமம் அஞ்சூறு மீட்டருக்கு மீட்டரில் வந்து அந்த பக்கம்தான் உங்களுக்கு குடியிருப்புகள் வந்து இருக்கணும். அஞ்சூறு மீட்டருக்குள்ள குடியிருப்புகள் இருந்தால் குவாரிக்கான பெர்மிஷன் கிடைக்காது. ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெர்மிஷனுக்கு பிரச்சனை கிடையாது. பாறைகளை நான் உங்களுக்கு காணிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஏக்கருக்கு மிக குறைந்த அளவு பத்து லட்சம் ரூபா தான் கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா. குவாரிக்கான இடம் இன்னைக்கு ராதாபுரம் தாலுக்குலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு நெருக்கடிகள் அதிகமாயிற்று. கேரளாவிலிருந்தும் kanyakumari மாவட்டத்திலிருந்தும் வந்து குவாரி அமைப்பதற்காகவே இதைவிட மேலாக அமௌண்ட் கொடுத்து வாங்குவதற்காக எவ்வளவோ பேர் இருக்காங்க. இது அந்த ராதாபுரத்துக்குலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கிறது. ஆனால் குவாரிக்கான பெர்மிஷன் கிடைக்கப்பதற்கு வந்து ஈஸியாக உள்ள இடம். பார்த்தீங்களா எவ்வளவு பாறை இருக்குன்னு. இந்த பாறையில் இருக்கக்கூடிய இடம் அல்லாது மீதியான இடங்கள் இருக்குது. அது உங்களுக்கு விவசாயத்துக்கு கூட பயன்படுத்திக்கலாம்.
அங்காங்கே பாறைகள் இருக்கிறது. இல்லை எங்களுக்கு குவாரி வேண்டாம், குவாரிக்காக விட நாங்கள் வந்து இதை அந்த பாறைகளுடைய இடத்தை விட்டுட்டு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டுனாலும் நீங்கள் வரலாம். ஆனால் பாறைகள் இருக்கிறது, அதுக்கு தகுந்தபடி தான் உங்களுக்கு விலை வந்து இந்த தாரோடு பஸ் போடிய ரோடு முகப்பில் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. இந்த இடத்துல பொத்தையடி, அதாவது மாநில நெடுஞ்சாலை நான்குநேரியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பொத்தையடி இருக்குது. பொத்தையடி, இந்த பொத்தையடி தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ குவாரி அமைப்பதுக்கு பெஸ்டான நல்ல ஒரு இடம். முன்பகுதியில் எப்படி பாதை இருக்கோ, தார் ரோடு இருக்கோ, அதே போல் பின்பகுதியில் மண் ரோடு இருக்குது. அந்த மண் ரோடு வந்து முப்பது அடி பாதை. ஸோ உங்களுக்கு ரெண்டு பக்கம் கூட நீங்கள் பயன்படுத்திடலாம். தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். ஓகே, குவாரிக்காக உங்களுக்கு இவ்வளவு அமைப்பாக கிடைப்பது வந்து கஷ்டம். காரணம் என்னன்னா, பக்கத்தில் வந்து எங்கேயாவது வீடு இருந்தால் உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து பெர்மிஷன் கிடைக்காது. ஸோ இது அந்த ப்ராப்ளம் இல்லை. பாறைகள் வந்து அங்கங்கே லேச லேசாக தெரியும். ஆனால் இது அப்படி இல்லை, நல்ல பாறைகள் கிடைக்குது. ஸோ குவாரிக்கு வந்து பெஸ்ட்டு. அதே நேரம் அக்ரிக்காகவும் பயன்படுத்திக்கலாம். Thank you.